அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honour Lieutenant S Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association, Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. Tamil Nadu முன்னாள் முப்படை வீரர்கள் கோரிக்கையை ஏற்று 79வது சுதந்திர தின விழாவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இரண்டாம் உலகப்போர் இராணுவ வீரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் ஓய்வூதியம் கூடுதல் பற்றி ஒரு அறிவிப்பு வெளியிட்டமைக்கு தமிழக முன்னாள் முப்படை வீரர்கள் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். 15 August 2025 அன்று நமது தேசத்தில் சுதந்திர தின விழா நல்லபடியாக கொண்டாடப்பட்டு வந்தது. அந்த 79வது சுதந்திர தின விழாவில் சென்னை கோட்டையில் தமிழக முதல்வர் அவர்கள் பல நலத்திட்ட உதவிகளை அறிவிப்பு செய்தார்கள். அதில் இரண்டு முக்கியமான அறிவிப்புகள் முன்னாள் முப்படை வீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர்களுக்கானது. ஒன்று, அனைத்து முன்னாள் முப்படை வீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர்களுக்கு பயன் தரக்கூடியது. அதாவது சென்னையில் 33,000 சதுரடியில் 22 கோடியில் ஒரு தங்கும் விடுதி. மற்றொன்று, இரண்டாம் உலகப் போரில் பங்கு பெற்ற இராணுவ வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்ப ஓய்வூதியர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் அறிவிப்பு என்பது. இது பற்றி விவரமாக மேற்படி பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channel. முன்னாள் படைவீரர்கள் விழிப்புணர்வு மற்றும் நலனுக்காக வெட்டரன்ஸ் வெல்ஃபேர் அருப்புக்கோட்டை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து பயன்பெறலாம். இரண்டாம் உலகப் போர் இராணுவ வீரர்கள் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோ. தமிழக முன்னாள் படைவீரர்கள் சங்க கோரிக்கையை ஏற்று 79வது சுதந்திர தின விழாவில் தக்க அறிவிப்பு வழங்கிய தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இது பற்றி ஒரு விவரம், கோரிக்கைகள் என்ன என்பதை பார்ப்போம். 76வது சுதந்திர தின விழாவில் பல நலத்திட்ட உதவிகள் அறிவிக்கப்பட்டன. அதில் மாநில அரசின் இந்திய விடுதலை போராட்ட வீரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் என்பது அறிவிப்பு செய்யப்பட்டது. ஆனால் இரண்டாம் உலகப்போர் இராணுவ வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு எந்தவித கூடுதல் ஓய்வூதியம் என்பது அறிவிப்பு செய்யவில்லை. ஆகையால் தமிழ்நாடு எக்ஸ்சர்வீசஸ் லீக்கிலிருந்து ஒரு கோரிக்கை 25 ஆகஸ்ட் 22 மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. பொருள் என்னன்னு கேட்டால், மாநில அரசின் இந்திய விடுதலை போராட்ட வீரர்களுக்கான மாதாந்திர ஓய்வூதிய தொகை கூடுதல் படி இரண்டாம் உலகப்போர் முன்னாள் இராணுவ வீரர்களின் மாதாந்திர ஓய்வூதியம் கூடுதல் சம்பந்தமாக அப்படின்னு தான் ஒரு கோரிக்கை வைத்தோம். அதில் இரண்டாம் உலகப்போர் முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு தமிழக அரசு மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் 10,000, குடும்ப ஓய்வூதியம் ரூபாய் 5,000 மாவட்ட முன்னாள் படைவீரர் நல அலுவலகம் வாயிலாக வழங்கி அவர்கள் வாழ்விற்கு உதவி செய்து வருகிறது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. சுதந்திர போராட்ட வீரர்களுக்கான ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் உயர்த்தி வழங்கியது போல் இரண்டாம் உலகப்போர் முன்னாள் இராணுவ வீரர்களின் மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் 10,000த்திலிருந்து 15,000 ஆகவும் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் ரூபாய் 5,000த்திலிருந்து 7,500 வழங்க உத்தரவு பிறப்பித்து இரண்டாம் உலகப்போர் இராணுவ வீரர்கள் குடும்பமும் நல்ல முறையில் வாழ உதவி செய்ய வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம் என்ற ஒரு கோரிக்கை மனு தான் நாங்கள் சமர்ப்பித்தோம். அதனுடைய நகல் வந்து தமிழக முன்னாள் முப்படை வீரர் நல இயக்குநர்களுக்கும் நாங்கள் அனுப்பியிருந்தோம். அதற்கப்புறம் 2023இல் இந்திய தமிழ்நாட்டைச் சேர்ந்த இராணுவத்தில் உள்ள இந்திய பாதுகாப்பு பணியில் பணியாற்றும் இராணுவர்கள் உயிர் நீத்தால் அவர்களது குடும்பத்திற்கு வழங்கப்படும் இந்த கருணை நிதி உதவி என்பது 20 லட்சத்திலிருந்து 40 லட்சமாக அறிவிப்பு செய்து வெளிவந்தது தமிழக அரசால். இது பற்றி செய்தி தொடர்பாளர்கள் வந்து செய்தி அவர்கள் கேட்டபோது அதற்கு நன்றி தெரிவித்து அப்பொழுதும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தினோம். என்ன கோரிக்கை என்றால், இரண்டாம் உலகப்போர் தமிழ்நாடு முன்னாள் முப்படை வீரர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் மாத ஓய்வூதியம் ரூபாய் 10,000த்தில் இருந்து 15,000, குடும்ப ஓய்வூதியம் 5,000த்திலிருந்து 7,500ஆகவும் உயர்த்தி வழங்க கோரிக்கை வைத்திருந்தோம். ஆனால் அது இதுவரை அந்த கோரிக்கை ஏற்று அதற்கான அறிவிப்பு வரவில்லை. ஆகையால் இந்த கோரிக்கை விரைவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அறிவிப்பு வரும் என்று நம்புகிறோம் என்ற ஒரு கோரிக்கை தான். அதன் பின்பு இந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளாமல் அறிவிப்பு வராத காரணத்தினால் தமிழ்நாடு எக்ஸ்சர்வீசஸ் லீக்கினுடைய AGM 23 August 2024 அன்று நடந்தது. அதுலேயும் நாங்கள் இதை பற்றி பேசி முடிவெடுத்தோம் கோரிக்கை வைப்பதற்கு. Second World War veterans monthly pension to ரூபாய் 15,000, family pension 75,000, 7,500 instead of 10,000 and 5,000 அப்படின்னு தான் ஒரு கோரிக்கை.
இதன் அடிப்படையில் தமிழக முன்னாள் முப்படை வீரர்கள் சங்கத்தின் கோரிக்கை தொடர்ந்து வலியுறுத்தல் இருந்தது. இதன் காரணமாக 79வது சுதந்திர தின விழாவில் அந்த கோரிக்கையை ஏற்று நல்லதொரு அறிவிப்பு. இந்த அறிவிப்புடன் 79வது சுதந்திர தின விழாவில் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு. முதல்ல மிக முக்கியமாக முன்னாள் படை வீரர்களுக்காக 22 கோடியில் தங்கும் விடுதி, அதாவது 33,000 சதுர அடியில் சென்னை மாதாவரத்தில் என்ற அறிவிப்பு வெளிவந்துள்ளது. மிகவும் வரவேற்கத்தக்க அறிவிப்பு. இதிலே அவங்க இந்த கோரிக்கை முன்னாள் முப்படை வீரர் சங்கமாக இரண்டாம் உலகப்போர் இராணுவ வீரர்களின் ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம் கூடுதல் சம்பந்தமாகவும் ஒரு அறிவிப்பு. இரண்டாம் உலகப் போரில் பங்கேற்ற தமிழகத்தைச் சேர்ந்த முன்னாள் படை வீரர்களுக்கு வழங்கப்படும் ஆயுட்கால மாத உதவி நிதி உதவி 15,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இரண்டாம் உலகப் போரில் பங்கேற்ற வீரர்களின் மனைவியருக்கு வழங்கப்படும் ஆயுட்கால மாத நிதி உதவி 8,000 ரூபாயாக வழங்கப்படும். இதில் என்ன நல்ல செய்தினா, குடும்ப ஓய்வூதியம் அந்த 50% நாங்கள் 7,500 தான் கேட்டிருந்தோம், ஆனால் 8,000ஆக வழங்கப்பட்டிருக்கு. அதற்கு மிக்க நன்றி. இப்போ வந்து அதற்கான முன்னாள் முப்படை, தமிழக முன்னாள் முப்படை வீரர்கள் சார்பாக THANKS for Tamil Nadu Chief Minister for accepting ex-servicemen requests and announcement, and also thanks for Tamil Nadu Ex-Servicemen Welfare Directorate for appropriate action.